உன் பேரு?
விஜயா.
ஷிப்யார்ட்ல கொலை முயற்சியில ஈடுபட்டது உங்க ஆளுங்க தாங்கிறது எங்க நம்பிக்கை இல்ல, உண்மை. அவங்க யாரு, எங்க இருக்காங்க, ஃபுல் இன்ஃபர்மேஷன் வேணும். அத நீ தான் சொல்லணும். சொல்லாத ரகசியத்தை வெளியே வரவழைக்கிறதுக்காகவே இந்த police லாட்டி பிறந்திருக்குன்னு ஒரு police ஆபீசரான உனக்கு சொல்ல தேவையில்லை.
உங்க போலீஸுங்க கேட்காமலேயே சொல்றது எதை நம்புறீங்க? கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மைன்னு நினைக்கிறீங்க. நீங்க என்ன கேட்டாலும் எனக்கும் இந்த கொலை முயற்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை.
யார் அவங்க? ஓ ஆளுங்க தானே? சொல்லு, எங்க இருக்காங்க? Come on! Miss Vijaya, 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 doctor கூப்பிடுங்க.
இன்ஸ்பெக்டர், அவங்க தாயாக போறாங்க.
என்னங்க இன்ஸ்பெக்டர் சார், என்னை எங்க வேணாலும் அடிங்க, ஆனா இங்க மட்டும் அடிக்காதீங்க.
சாந்தி, சாந்தி, என்ன செஞ்சிட்டு இருக்க? நான் உனக்காகத்தான் வந்தேன். ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லவா?
என்ன?
ஷிப்யார்ட்ல நடந்த கொலை முயற்சி சம்பந்தமா நான் ஒரு கைதியை இன்ட்ராகேட் செஞ்சேன். She is a lady. அவ அப்படியே உன்ன மாதிரியே இருக்கா. நான் அசந்து போயிட்டேன். அந்த குற்றவாளி நீதானோன்னு தோணுச்சு. அந்த நிமிஷமே எனக்கு இன்னொரு விஷயமும் தெரிஞ்சது. அவ தாயாக போறா. உன்னை போல இருக்கிற அவ தாயாக போறான்னா நீயே தாயாக போற மாதிரி சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமாவே நீ தாயாயிட்டா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும் எனக்கு, இல்லையா? ஏய், என்னது, என்னாச்சு? சென்டிமெண்டல் பைத்தியம். போயும் போய் உங்ககிட்ட சொன்னேன் பாரு. Everything is in the game, don't feel, relax.
விடிஞ்சதுல இருந்து இந்த தண்ணி தொட்டிக்குள்ளேயே உட்கார்ந்திருக்கும். உடம்பு சூடுன்னு ஆறல. ரொம்ப மோசமான நிலைமை. ஊரை சுத்தி செக்யூரிட்டி ஆளுங்க காவல். குருவி கூட வெளியே போக முடியாது, எறும்பு கூட பார்டரை தாண்ட முடியாது. இவன் எங்க போனா என்ன ஆனா?
சின்ன வெங்காய ஊத்தப்பம், பெரிய வெங்காய ரவா தோசை, வெள்ளை வெங்காய வடை, ஸ்பெஷல் மசாலா தோசை, இட்லி சாம்பார்.
ஏய், எல்லா ஐட்டத்தையும் இங்கே சொல்றியே. போலீஸ்காரங்க ஹோட்டல்ல ஓசில திங்க நினைச்சுக்குவாங்க. போய் காஃபி கொண்டா.
Sorry sir.
நீங்க ஒரு police ஆபீசரோட மனைவின்னு தான் நான் அலோவ் பண்றேன். எங்க ரூல் பிரகாரம் யாரையும் அனுமதிக்க கூடாது. ஏன்னா அந்த அம்மாவோட யாரும் பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். அதனால நீங்க சீக்கிரம் பேசிட்டு வாங்க ப்ளீஸ்.
சாந்தி, சாந்தி. சீசா, வா. சீசா, சீசா, பாரு, முழுகாம இருக்கிறப்போ அப்பா அம்மாவோ அக்கா தங்கச்சியோ யாராவது பார்க்க வந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு வாங்க. ஆனா என்ன பாக்குறதுக்கு யார் வருவாங்க? அவரு கூட என்ன பாக்குற மாதிரி பார்த்துட்டு நான் பாத்துட்டு இருக்கும் போதே போயிட்டாரு. அவருக்கு நான் தானே தெரியாது இல்லையா பாவம். நீ வந்ததும் அம்மா வந்த மாதிரி ஆனந்தமா இருக்கு, எங்க அக்கா வந்த மாதிரி இருக்கு. கைய கொடு. வேண்டாம் சாந்தி, இப்படி ஒரு நிலையில நீங்க இருக்க கூடாது. நீ தாயாகணும்னு உன் குடும்பம் ஆசையோட எதிர்பார்த்துட்டு இருக்கு. உன் முடிவை பொறுத்துதான் உன் குடும்ப வாழ்க்கையே அமைய போகுது. நடந்ததை வெளிப்படுத்தி அவங்கவங்க இடத்துக்கு போயிடுவோம். இனி தாமதிக்க வேண்டாம். சும்மா இரு பைத்தியக்காரி. என் பிள்ளைய பத்தி ரொம்ப பெருசா சொல்லணும்னா நீ நிரபராதின்னு எல்லாரும் நம்பணும். இல்லாட்டி போனா அவன் கைதியோட பிள்ளையாதான் வளருவான். இல்ல சீசா?
யாருக்கு நன்மை நடந்தாலும் யாருக்கு கெடுதல் நடந்தாலும் அதுக்கு நீதான் காரணம். சூழ்நிலைக்கு பயப்படக்கூடாது, வைராக்கியமா இருக்கணும். நீ நினைச்சதை சாதிக்கணும். அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். அது சரி, குங்குமப்பூ தின்னா குழந்தை சிவப்பா பிறக்கும்னாங்க. என் புள்ள சிவப்பா பிறக்கணும். கொஞ்சம் குங்குமப்பூ வாங்கிட்டு வரியா? உனக்காக ஸ்வீட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், வாங்கிக்க.
இன்ஸ்பெக்டர், ஏன் அவளை உள்ள விட்டீங்க?
சார், மேடம்ங்கிறதுனாலதான் சீக்கிரம் பார்த்துட்டு போயிடுறேன்னு சொன்னாங்க.
நோ, இனிமே எப்பவும் உள்ள விடாதீங்க.
சரி சார்.
சாந்தி, ஏன் இங்க வந்த?
இல்லைங்க, இந்த பொண்ணு என்ன மாதிரியே இருக்குன்னு சொன்னீங்கல்ல, பாக்கலான்னு வந்தேன்.
என்னது இதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு தெரியாதா?
ஸ்வீட்ஸ் பரவாயில்லைங்க, பாவம் இருக்கட்டும். இப்ப கர்ப்பமா வேற இருக்கா அவள, அதனால அத்தைக்கு தெரியாம நானே பண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
அப்படின்னா ஒரு வேலை செய். அவளும் உன்ன மாதிரியே இருக்கிறதுனால நீ உள்ள இருந்துகிட்டு அவளை வெளியே அனுப்பிடு. என் பொண்டாட்டி முழுகாம இருக்கான்னு எல்லாருக்கும் நான் சொல்றேன்.
அது செய்யுங்க, நல்லா இருக்கும். எனக்கும் அப்படிதான் தோணுது. இன்ஸ்பெக்டர், எனக்காக யாரும் தியாகம் செய்ய தேவையில்லை. அனுதாபத்தோட கண்ணீர் சிந்த தேவையில்லை. எனக்கு புள்ளைன்னு பிறந்தா ஒரு பெரிய police ஆபீசரோட புள்ளையா பிறப்பான். இல்ல இந்த உலகத்தோட பார்வையில ஒரு தீவிரவாதியா அவன் வளருவான். அதானே தவிர என் மேல இறக்கப்பட்டு என்னை அவமானப்படுத்த வேண்டான்னு உங்க மனைவி கிட்ட சொல்லுங்க.
இது போதாதா? வா வா வா.
உங்க அப்பாவை தப்பா நினைக்காத. நாம ரெண்டு பேரும் ஜெயில இருக்கோம்னு அவருக்கு தெரியும்.
அரெஸ்ட் பண்ண சொன்னாங்க சார். உங்களை கொலை செய்ய நடந்த முயற்சிக்கு கூட அவங்க ஆளுங்க தான் காரணம்னு பஞ்சநாதன் சார் விஜயாவை இன்டராகேட் பண்ண சொன்னார். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. ஜனத்தொகையில 1000த்துல 1% கூட இல்லாத தீவிரவாதிகளை களை எடுக்கிறது போலீஸ்க்கு ஒரே ஒரு நாள் வேலை தான் சார். அரசியல்வாதிங்க மட்டும் தலையிடாம இருந்தா. இப்ப இருக்கிற தலைவர் தீவிரவாதங்கிற வார்த்தையை தன்னுடைய சுயநலத்துக்கு நல்லா பயன்படுத்திட்டு இருக்காரு சார். அவர் செய்யற அநியாயத்தை தீவிரவாதிங்க செஞ்சாங்கன்னு சொல்லி மக்களை நல்லா ஏமாத்துறாரு சார். அப்போ உங்களை கொல்ல நடந்த முயற்சியில கூட கண்டிப்பா அவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன்.
என் இஷ்டத்துக்கு நான் எந்த முடிவும் எடுக்க கூடாது. பார்ட்டி பாலிசி பிரகாரம் தான் செய்யணும். அதனால நாளைக்கு ஸ்டேட் கேபினட் மீட்டிங்க்கு ஏற்பாடு செய்யறேன்.
நாளைக்கு எந்த நிலைமையிலும் அந்த மீட்டிங் நடக்க கூடாது. அப்படி நடந்தா ஏதாவது இடைஞ்சல் பண்ணி அந்த மீட்டிங் நடக்க விடாம பண்ணணும்.
எனக்கு ஒண்ணு தோணுதுங்க. உங்களுக்கு ஏற்கனவே சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு, அதோட பக்கவாதம் வந்து ஒரு கை ஒரு கால் விழுந்துடுச்சுன்னு ஆஸ்பத்திரியில சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டென்ஷன்ல மேப்படி யாரு மீட்டிங் விஷயத்தையே மறந்துடுவாரு.
ஏய், என் கால்கையெல்லாம் விழுந்து நான் செத்து போகணும்னு நினைக்கிறேடா?
சும்மா சொன்னேன். வேலையோட வேலையா பைல்ஸ் ஆபரேஷன் பண்ணிக்கங்க. எலெக்ஷன் வருது இல்ல, அப்புறம் கஷ்டமாயிடும்.
அம்மோ, இவ என்ன கன்ஃபியூஸ் பண்றான்டா, இவ என்ன கன்ஃபியூஸ் பண்றான்டா.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க.
இவனை இழுத்துட்டு போங்கடா, இவனை இழுத்துட்டு போங்கடா, இழுத்துட்டு போய்
இப்படி குதிச்சு குதிச்சு தான் உங்களுக்கு பைல்ஸே வந்துச்சு.
இப்ப என்ன செய்யறது?
தொலைங்கடா. அவன் சொல்றதுதான் கரெக்ட், நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி ஏதாவது நடக்கணும். ஆனா எனக்கு நடக்க கூடாது.
பின்ன
என் பொண்ணுக்கு நடக்கணும்.
உன் பொண்ணுக்கு ஹார்ட் அட்டாக்கா?
ஹார்ட் அட்டாக் இல்ல. நாளைக்கு காலையில 9:45 மணிக்கு மெடிக்கல் காலேஜில இருந்து என் பொண்ணை நாமளே கிட்னாப் பண்றோம்.
இன்று காலை தலைவர் பஞ்சநாதம் அவர்களின் மகளை மருத்துவக் கல்லூரி வளாகத்திலிருந்து யாரோ மர்ம மனிதர்கள் கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். police lockup இல் இருக்கும் காம்ரேட் விஜயாவை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் தலைவர் பஞ்சநாதன் ராஜினாமா செய்துவிட்டு 7 கோடி ரூபாயுடன் செம்பரம்பாக்கம் ஏரிக்கரைக்கு வந்து விஜயாவை தன் ஆட்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அவர்கள் நிபந்தனை விதித்திருக்கிறார்கள்.
என்னம்மா சந்தி, இன்னும் இங்கதான் இருக்கியா? சீக்கிரம் வாமா, பொண்ண மனையில உட்கார வைக்கணும்.
நீங்க போங்க, நான் அப்புறமா வரேன்.
வாமா.
வீட்டுக்கு பெரியவனாலும் விசேஷங்களுக்கு போற தலை எழுத்து எனக்கு இல்ல. நீயாவது போகலைன்னா எப்படி? நீ போ.
ஆமா, ஒண்ணு சொல் பேச்சு கேட்கணும், இல்ல சுய புத்தியாவது வேணும்.
நீ சும்மாரா, நீ போ.
நீ வாமா வா.